இந்த மகாபாரத கதையை பொறுத்த வரைக்கும் ஒரு சில இடங்கள்ல மட்டுமே இடம்பெற்ற இந்த ஏகலைவன் எப்பேற்பட்ட அர்ஜுனனே பொறாமப்பட்ட ஒருத்தர் தான் இந்த ஏகலைவன். ஏன் இந்த திறமையை பார்த்து அர்ஜுனன் பொறாமப்படணும்? அந்த அம்பை எடுத்து அந்த நாய்களுடைய வாயை மட்டும் கரெக்டா தச்சார்னா அந்த நாய்களுக்கு உயிருக்கு எதுவுமே ஆகல. மற்றொரு மகாபாரத கதையில உங்களை சந்திக்கிறதுல எனக்கு ரொம்பவே சந்தோஷங்க. இன்னைக்கு நம்ம யாரை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா நம்ம ஏகலைவனை பத்தி தான் பார்க்க போறோம். யார் இந்த ஏகலைவன்? இந்த மகாபாரத கதையை பொறுத்த வரைக்கும் ஒரு சில இடங்கள்ல மட்டுமே இடம்பெற்ற இந்த ஏகலைவன் எப்பேற்பட்டவர் அப்படிங்கிறது தான் இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். வாங்க இப்ப வீடியோக்குள்ள போலாம். ஏகலைவன் யாரு? இந்த ஏகலைவன்னா அர்ஜுனனே பொறாமப்பட்ட ஒருத்தர் தான் இந்த ஏகலைவன். அப்படி என்ன மாதிரியான திறமை இவர்கிட்ட இருந்துச்சு, முத இவர் யாரு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஏகலைவன் அப்படிங்கிறவரு ஒரு வேடுவ குலத்தவர். வேடுவன்னாவே அவங்கள்ட்ட வந்து வில் அம்பு எல்லாமே இருக்கும். அதை வச்சு பயன் அதை பயன்படுத்தி தான் அவங்க வேட்டையாடுறது, வேட்டையாடின மிருகங்களை உணவு சமைச்சு சாப்பிட்றது தான் அவங்களுடைய வாழ்க்கையா இருந்துச்சு. அப்படிப்பட்ட ஏகலைவனுக்கு எப்படி இப்படி ஒரு திறமை வந்துச்சு, ஏன் இந்த திறமையை பார்த்து அர்ஜுனன் பொறாமப்படணும் அப்படிங்கிறது எல்லாமே நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஒரு தருணத்துல கௌரவர்கள் நூறு பேத்துக்கும் பாண்டவர்கள் அஞ்சு பேத்துக்கும் துரோணர் ஆசிரியரா இருக்கிறாரு. இவங்களுக்கு வில்வித்தை கத்து கொடுக்கறது, போர் திறமைகள் போர்க்கலைகளை கத்து கொடுக்கறதுல போர் திறமைகள் எல்லாத்தையுமே கத்து கொடுத்துட்டு இருக்காரு. ஒரு நேரத்துல அர்ஜுனன் என்ன பண்றான், தன்னுடைய போர் திறமை அதாவது வில்வித்தை இதெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு களைப்பாடுறதுக்காக ஒரு மரத்தின் அடியில, அதாவது மரத்தின் அடியில வந்து அவருடைய வில் அம்பு எல்லாத்தையுமே வச்சுட்டு மரத்து மேல ஏறி படுத்திருக்கிறாரு. இளைப்பாறிக்கிட்டு இருக்கும் போது அங்க திடீர்னு நாய்ங்கள்லாம் குலைக்கிற சவுண்ட் கேக்குது. சவுண்டு கேட்ட உடனே கொஞ்ச தூரத்துல என்னடா நாய் குலைக்குதே அப்படின்னு சொல்லிட்டு எழுந்திருச்சு உட்காந்து பார்த்துட்டு இருக்காரு. அப்ப முன்னாடி ஒருத்தன் ஓடிக்கிட்டு வந்து ஓடி வந்துட்டு இருக்கான். பின்னாடி நாய்கள் எல்லாம் துரத்திக்கிட்டு இருக்கு. ஒரு செகண்ட் கூட யோசிக்காம இந்த பையன் என்ன பண்றான், அந்த அம்பை எடுத்து அந்த நாய்களுடைய வாயை மட்டும் கரெக்டா தச்சர்றான். அந்த நாய்களுக்கு உயிருக்கு எதுவுமே ஆகல, நாய்களுடைய வாயை மட்டும் தச்சர்றான், கத்த முடியாத அளவுக்கு. இதை பார்த்தோன்னே அர்ஜுனனுக்கு ஷாக் ஆயிடுது. இவ்வளவு நாட்களா நம்ம துரோணாச்சாரியார் கிட்ட வந்து நம்ம க வில்வித்தை எல்லா கலைகளையும் கத்துக்கிட்டு இருக்கோம், இப்படிப்பட்ட திறமை நமக்கே கிடையாது. எப்படி ஒருவரால அதுவும் ஃபிராக்ஷன் ஆஃப் செகண்ட்ல வந்து அந்த வாயை மட்டும் தைக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையனை கூப்பிடுறாரு. நீங்க யாரு, இங்க எப்படி வந்தீங்க, இந்த திறமை உங்களுக்கு யார் சொல்லி கொடுத்தா, அதுவும் வேடுவனான உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அர்ஜுனன் கேட்க உடனே ஏகலைவன் சொல்றான், நான் ஒரு வேடுவன், என்னுடைய பெயர் வந்து ஏகலைவன், என்னுடைய குரு வந்து துரோணாச்சாரியார், அவர் சொல்லி கொடுத்துதான் இதை நான் செஞ்சேன் அப்படிங்க. அர்ஜுனனுக்கு ஒரே ஷாக்கிங்கா இருக்கு. எப்பட்றா நம்ம தானே சிறந்த சீடன் அவர் சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு, நம்ம தான் சிறந்த சீடனா நம்ம இருக்கும்போது நமக்கு தெரியாத இந்த கலை எப்படி இவனுக்கு தெரியும் அப்படிங்கிற ஒரு பொறாம அர்ஜுனனுக்கு இருந்துச்சு. உடனே அர்ஜுனன் என்ன பண்றான், வேகமா போய் துரோணர்கிட்ட போய் பேசுறான். எப்படி நீங்க வந்து ஒரு சீடனுக்கு, அதுவும் நீங்க என்ன சொன்னீங்க, சத்திரியர்களுக்கு அதாவது ராஜவம்சத்தினருக்கு மட்டும்தான் நீங்க வந்து எல்லா கலையும் சொல்லி கொடுப்பீங்கன்னு சொல்லியிருந்தீங்க, ஆனா ஒரு வேடுவனுக்கு நீங்க எப்படி சொல்லி கொடுத்தீங்க அப்படின்னு சொல்லி கேக்குறான். இதை கேட்டோடனே துரோணருக்கே கொஞ்சம் அதிர்ச்சியா தான் இருக்கு. நான் அப்படி யாருக்கும் சொல்லி கொடுக்கலையே, யார் இது அப்படின்னு சொல்லி கேட்டோடனே அர்ஜுனன் ஏகலைவன் கிட்ட கூட்டிட்டு போறான். கூட்டிட்டு போனோடனே அங்க போய் பார்த்தா துரோணருடைய சிலை அங்க இருக்கு. என்னப்பா இது, என்னுடைய சிலை எப்படி இங்க வந்துச்சு அப்படிங்க. நான் வந்து உங்கள்கிட்ட ஏற்கனவே என்னால முடிஞ்ச தட்சணை உங்களுக்கு கொடுத்து வில்வித்தையை மட்டும் எனக்கு சொல்லி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டேன். நீங்க என்ன சொல்லிட்டீங்கன்னா, நான் வந்து சத்திரியர்களுக்கு மட்டும்தான் ஆஹ் நான் வந்து வில்வித்தை வந்து சொல்லிக் கொடுப்பேன், வேடர்களுக்கெல்லாம் சொல்லிக் கொடுக்க மாட்டேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டீங்க. அதனால எனக்கு இதை கத்துக்கணும்னு ரொம்பவே ஆசை ஆர்வம் இருந்துச்சு. அதனால குரு இல்லாம எந்த ஒரு கலையையும் கத்துக்க முடியாது அப்படிங்கிறதுனால உங்களுடைய முழு மனதா உங்களை நான் மனசுல நினைச்சுக்கிட்டு உங்களுடைய சிலையை நான் செஞ்சு உங்க முன்னாடி நான் இந்த கலைகள்லாம் நானா கத்துக்கிட்டேன். அது மட்டும் இல்லாம நீங்க மத்தவங்களுக்கு சொல்லி கொடுக்கறத நான் மறைஞ்சிருந்து பார்த்து அதை அதன் மூலியமாவும் நான் கத்துக்கிட்டேன் அப்படிங்கிறத ஏகலைவன் வந்து துரோணர் கிட்ட சொல்றாரு. துரோணர் இதை கேட்டுட்டு ஒரு செகண்ட் கூட தாமதப்படுத்தல. சரிப்பா, நீ கத்துக்கிட்ட உண்மையான சீடன் நீ தான், ஆனா எனக்கு நீ குருதட்சணை கொடுக்காம நீ எந்த கலையும் பயன்படுத்தக்கூடாது, நீ எனக்கு குருதட்சணை கொடுத்துதான் ஆகணும் அப்படிங்கிறோடனே ஏகலைவன் சொல்றான், ஆமா நிச்சயமா நான் வந்து குருதட்சணை கொடுத்துதான் ஆகணும், அதனால நீங்க எது கேட்டாலும் சரி நான் வந்து குருதட்சணையா கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி ஏகலைவன் சொல்லிடுறான். ஒரு நிமிஷம் கூட தாமதிக்காம உன்னுடைய வலது கை கட்ட விரல், அதாவது ரைட் ஹேண்ட்ல இருக்கிற கட்ட விரல் வந்து எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டுறாரு. இதை கேட்டு மறு கணம் என்ன பண்றான் அப்படின்னா, அவன் இடைவாள், அதாவது இடுப்புல சொல்லி இருந்த கத்தி எடுத்து தன்னுடைய கட்ட விரலை கட் பண்ணி காலில் வச்சிடுறான், இந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இதை பார்த்தோன்னே அர்ஜுனனுக்கும் சரி துரியோதனனுக்கும் சரி துரோணர் மேல அவ்வளோ ஒரு கோவம். எப்படி ஒரு கலை இவனுக்கு வந்து இவ்வளவுதான் இருக்கே, இவன் தெரிஞ்சவனை போய் அவனுடைய கட்ட விரலை வாங்கிட்டா அவன் எப்படி இந்த அம்பை பயன்படுத்துவான் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவம் இருந்துச்சு. இருந்தாலும் அவங்க வெளிக்காட்டிக்கல. ஏன்னா துரோணர் செஞ்சதுக்கு மற்றொரு காரணமும் இருந்துச்சு, இவர்களுக்கு அது சொல்லப்படல. சரின்னு சொல்லிட்டு கட்டவிரலை கட் பண்ணி கொடுத்துட்டு அவன் வேலையை அவன் பார்க்க போயிட்டான். கட்டவிரல் கட் பண்ணிட்டா ஒண்ணும் செய்ய முடியாது இல்லையா? ஆனாலும் கட்டவிரலை கட் பண்ணாலும் ஏகலைவன் வில்வித்தையில சிறந்தவதானா சிறந்தவனாதான் இருந்தான். எப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம பாகுபலி படத்துல பார்த்தோம் இல்லையா, அதாவது நான்கு விரலை பயன்படுத்தி அம்பு விடுறது. அதே போலதான் அவனுடைய கட்டை விரல் இல்லைனாலும் கூட நான்கு விரலை பயன்படுத்தி அம்பு எறிதெல்லாம் அவன் சிறந்தவனாதான் இருந்திருக்கான். துரோணர் செஞ்சதுக்கு மற்றொரு காரணமும் இருந்துச்சு. ஒரு வேடுவனுக்கு வில் பயன்படுத்தக்கூடிய திறமை இருந்துச்சு அப்படின்னா பிற்காலத்துல ஏதோ ஒரு இக்கட்டான சூழ்நிலைகள் போர் நிகழ்த்தும் போது எதிரிகளுடைய படையில ஏகலைவன் இருந்தானா அவனை அழிக்க யாராலையுமே முடியாது அப்படிங்கிற ஒரே காரணம். அது மட்டும் இல்லாம சத்திரியர்கள் மட்டுமே, அதாவது அரசாங்கம், அதாவது ராஜ்யத்துல இருக்கிறவங்க மட்டுமே தான் இந்த கலைகளை கத்திருக்கணும் அப்படிங்கிறதுல துரோணர் வந்து அவருடைய கட்டை விரலை வாங்கினாரு. துரோணர் ஏகலைவனுடைய கட்டை விரலை தட்சணையாக கேட்டது சரியா தவறா? அர்ஜுனனை பொறுத்த வரைக்கும் சரி அல்லது மற்றவர்களை பொறுத்த வரைக்கும் சரி, ஏகலைவனிடமிருந்து துரோணர் அந்த கட்டை விரலை வாங்காமல் இருந்தால் ஏகலைவன் யாரு பக்கம் நின்றுப்பான்? இந்த மகாபாரத போர் எப்படி மாறி இருக்கும் நினைச்சு பாருங்களேன். அப்படியே இப்போ நடந்த மகாபாரத போர்ல பாண்டவர்கள் ஜெயிச்சாங்க, கௌரவர்கள் நூறு பேரும் மாண்டார்கள் அப்படிங்கிற ஒரு கதை இருக்கு. அப்படி இருக்கிறப்ப ஏகலைவனுடைய ஒரு திறமை அந்த இடத்துல பறிக்கப்படலை அப்படின்னா என்ன நடந்திருக்கும்? எல்லாமே மாறி இருக்கும் இல்லையா? ஒவ்வொரு செயலும் நாம் செய்யும் போது ஒவ்வொரு விதி இருக்கு. நாம் இந்த வழியில் செல்ல வேண்டும் என்பது விதியானால் அவற்றை யார் நினைத்தாலும் மாற்ற முடியாதுங்க. இந்த காரணத்தினாலதான் துரோணர் பஞ்ச மகாபாரத போர்ல, அதாவது குருட்சேத்திர போர்ல துஷ்டத்யுமனால் கொல்லப்படுறார். இந்த மகாபாரதத்தை பொறுத்த வரைக்குமே ஒவ்வொரு கேரக்டர்ஸ்க்கு பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு தனித்தனி கதைகள் இருக்கு. அதை நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில தான் இந்த ஏகலைவனுடைய இந்த கதை அமைஞ்சிருக்குது. இருந்தாலும் அர்ஜுனனுக்கு ஏகலைவன் மீது ஒரு பொறாமை குணம் இருந்துச்சுதான். அப்படி இல்லை அப்படின்னா ஏன் போய் அதை துரோணர் கிட்ட சொல்லணும்? தான் கத்துக்காத கலை மற்றவர்களுக்கு எப்படி தெரிஞ்சது அப்படிங்கிற ஒரு எண்ணத்தினாலேயே ஏகலைவனை துரோணர் கிட்ட காமிச்சு கொடுத்தாருன்னு தான் சொல்லணும். மற்றொரு மகாபாரத கதையுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ரிஷபா. நன்றி.